ஜென்ம சனிக்குள்ளாக கடந்த 2 வருடங்களாக போட்டு உங்களை அழுத்தி கொண்டிருந்த ஒரு அமைப்பு தான் இந்த காலகட்டம். எல்லா விதத்திலும் ஜென்ம சனி உங்களை தொந்தரவு செய்திருக்கும். அந்த ஜென்ம சனி தற்பொழுது விலகுதுங்க. இல்லை நீங்களே தேவையில்லாமல் பணத்தை வாங்கி செலவு பண்ணுறது, கடனை வாங்கி இந்த மாதிரி பொருளாதார ரீதியாக கொடுக்கல் வாங்கல், இல்லை நீங்கள் யாரையாவது நம்பி பணத்தை கொடுக்கறது, இந்த மாதிரியான சேட்டைகள்லாம் வேண்டாம். பண விஷயங்கள்ல கொஞ்சம் கராராக இருந்துங்க. வாங்கவும் செய்யாதீங்க, கொடுக்கவும் செய்யாதீங்க. கொடுத்தீங்க இல்லை வாங்கினீங்கன்னா அதனால சங்கடங்கள் ஏற்படும். உறவுகளுக்கிடையில இதை வாங்கிட்டீங்கன்னா உறவுகளையும் தொந்தரவு ஏற்படுத்திடும். அந்த மாதிரியான ஒரு அமைப்புகளுக்குள்ள வருகின்ற பொழுது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், வீண் பேச்சுவார்த்தைகளால், தேவையில்லாத வாக்குறுதிகளால், தேவையில்லாத வார்த்தைகளால் உங்கள் பேரை நீங்கள் கெடுத்துக்குவீங்க, இல்லை உங்கள் சூழலை நீங்களாக கெடுத்துக்குவீங்க. அப்போ நான் சொல்கிறது என்னங்க, இப்போ நான் பேசுகிறேன்னு துணை துணைன்னு அந்த மாதிரி பேசாமல் நிதானமாக இருங்க. யார் என்ன சொல்கிறாங்கன்னு காது கொடுத்து கேளுங்க. அதான் பிரச்சனையே. அவங்க சொல்கிறதுக்கு முன்னாடி நீங்களே தபடபடபடன்னு எதையாவது ஒன்று பேசி விட்டுருவீங்க. ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் Yogi Jayaprakash இன் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவுதனில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, ஒரு மிக நீண்ட காலத்திற்கான பலாபலன்கள், அதாவது அடுத்த 2.25 ஆண்டுகளுக்கான பலாபலன்களை தான் பார்க்க இருக்கின்றோம் சனியினுடைய பெயர்ச்சியின் மூலமாக. ஆமாங்க, சனி பகவான் ஒவ்வொரு ராசியிலும் ஒரு நீண்ட காலம் கோச்சார கிரகங்களில் பெயர்ச்சிகளில் மிக முக்கியமான பெயர்ச்சி அப்படிங்கிறது சனி பெயர்ச்சி தான் அப்படிங்கிறது உங்கள் அனைவருக்குமே தெரிஞ்சது. ஏன்னா சனி என்றாலே அண்ட சராசரமும் நடுங்கும். சனி வந்துட்டா இப்படியெல்லாம் நம்மளை செய்து விடுவாரா, அப்படியெல்லாம் செய்து விடுவாரான்னு ஒரு மக்களுக்கு ஒரு பொதுவான போக்கு உண்டு. நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டியது எனது அருமை நண்பர்களே, கோச்சாரம் என்பது 10% மேலாக பலம் கிடையாது. அது எந்த சனியின் பெயர்வானாலும் சரி, அவர் நல்லபடியாக வந்தாலும் சரி, எப்படி வந்தாலும் சரி. அதனால உங்க சுய ஜாதகம் தான் ரொம்ப முக்கியமானது, சரிங்களா? நம்ம சொல்லப்படுகின்றது இது அனைத்துமே ஒரு பொதுவான பலன்கள். 10% இதற்கு பலம் உண்டு அப்படிங்கிற புரிதல். முழுமையான பலன்கள் உங்க சுய ஜாதகத்தை வச்சுதான், சரிங்களா? சரி, இப்பேற்பட்ட இந்த சனியினுடைய பெயர்ச்சி எப்பொழுது நடக்கின்றது என்றால், இங்க திருக்கணிதம் வாக்கியம்னு 2 பஞ்சாயத்து உண்டுங்க. உங்களுக்கு அந்த பிரச்சனை தேவையில்லை. நம்ம பார்க்கிறது திருக்கணித முறையின்படி. திருக்கணித முறையின் அடிப்படையில் வருகின்ற 2025 மார்ச் மாதம் 29ஆம் நாளன்று கும்ப ராசியிலிருந்து சனி பகவான் மீன ராசி பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்திற்கு பெயர்வு பெறுகின்றார். 2027 மத்தியம காலம் வரையிலும் சனி பகவான் அங்குதான் நிலை பெற இருக்கின்றார். ஆக அடுத்த 2.25 ஆண்டுகளுக்கு இந்த சனியினுடைய பெயர்வு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் நம்ம விரிவாக பார்க்க இருக்கோம். உங்களுடைய ஜென்ம ராசிக்கு எங்கெல்லாம் சிறப்பு, எங்கெல்லாம் கவனமாக இருக்கணும், என்ன மாதிரியான பரிகாரங்களை செய்யலாம் அப்படிங்கிறத தொடர்ந்து விரிவாக பார்க்கலாம் வாருங்கள். கும்பம், கும்பராசி நேயர்களே, கும்பத்தை பொறுத்த மட்டிலும் கடந்த ஒரு 2.25 வருடங்களாக உங்களுடைய ஜென்ம ராசிக்குள்ளாகவே சனி பயணப்பட்டு கொண்டிருக்கிறார்.
உங்களுடைய ராசிநாதனும் கூட அவர், அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஏற்கனவே ஏழரை சனி அமைப்புகளில் கடந்த 5 வருடங்களாக ஏழரை சனி அமைப்புகளுக்குள்ளே தான் நீங்கள் இருக்கீங்க. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 2-2.25 வருடமாக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஜென்ம சனி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. அதாவது 30 வருடங்களில் ஒவ்வொரு வீட்டிலும் தோராயமாக 2.25 வருஷத்துலேருந்து கிட்டத்தட்ட ஒரு சில வீடுகளில் 3 வருடம், ஒரு சில வீடுகளில் 2.5 வருஷம் அப்படி ஏறக்குறைய அமர்வார். ஓவராலாக 30 வருஷத்தில் சுற்றி வந்துடுவார். அப்படி அவர் சுற்றி வருகின்ற பொழுது ஜென்ம ராசியில் அமர்வதும் ஜென்ம ராசிக்கு 8ஆம் இடத்திற்குள்ளாக அமர்வதும், அதாவது ஜென்ம சனியும் அட்டமத்து சனியும் தான் அவரோட லைஃப் டைம்ல வெரி ஒஸ்ட் பீரியட் அப்படின்னு சொல்லப்படும். அதாவது சனி பலமான தீமைகளை செய்கின்ற மிக முக்கியமான காலகட்டங்களில் அது ஒன்று அப்படிங்கிறது அமைப்பு. அந்த விதத்தில் ஜென்ம சனிக்குள்ளாக கடந்த 2 வருடங்களாக போட்டு உங்களை அழுத்தி கொண்டிருந்த ஒரு அமைப்பு தான் இந்த காலகட்டம். எல்லா விதத்திலும் ஜென்ம சனி உங்களை தொந்தரவு செய்திருக்கும். அந்த ஜென்ம சனி தற்பொழுது விலகுதுங்க. அப்போ ஏழரை சனி முடிஞ்சிருச்சா சார் அப்படின்னு கேட்டால் அப்படி கிடையாது. ஏழரை சனி இன்னும் 2.5 வருஷம் இருக்குங்க, 2.25 வருஷம் இருக்குங்க. ஆனால் அந்த ஜென்ம சனின்னு சொல்லக்கூடிய மிக அழுத்தமான அமைப்புகள்ல இருந்து விலகும். என்ன சார் கிடைக்கும்? ஒரு கொஞ்சம் ஃப்ரீ மைண்ட் கிடைக்கும் அப்படின்னு நான் சொல்றதுக்குள்ள ராகு உள்ள போயிடுறாருங்க. நான் என்ன பண்றது? பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா சனி அளவுக்கு ராகு ப்ரெஷர் கொடுக்கலனாலும் அந்த ப்ரெஷர்ல பாதியாச்சும் கொடுப்பார். அப்போ பூரணத்துவமா ஜென்ம சனி விலகுனாலும் நீங்க ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கிறது அப்படிங்கிறது வாய்ப்பு குறைவு. இப்போ என்னதான் ஏன் சொல்ல வர அப்படின்னு கேட்பீங்க இல்லைங்களா? அன்பு நண்பர்களே, 2ஆம் வீட்டுக்கு சனி போகிறார். வெளிப்படையா சொல்லணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா நீங்க இங்க சூப்பரா இருப்பீங்க, இங்க நல்லா வளர்ந்துருவீங்க அப்படின்னு சொல்றதுக்கான அமைப்பு கிடையாது. கவனமாக இருங்கள், நிதானமாக இருங்கள், பொறுமையாக இருங்கள், விட்டு கொடுத்து போங்கள். இப்படிதான் என்னோட இப்போ எல்லா ப்ரெடிக்ஷனுமே இருக்க போகுது. இருந்தாலும் இது கோச்சாரம். உங்க சுய ஜாதகம் வலுத்துருச்சுன்னா பெரிய அளவில் பயப்பட வேண்டாம். ஏன்னா ஜென்ம சனி விலகிருச்சுன்னா கோச்சாரம் 10% வந்துடும், பயப்பட வேண்டாம். சரிங்க, இப்போ பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் பாயிண்ட், குடும்பத்துக்குள்ள தேவையில்லாத குட்டி கூச்சல்களை எல்லாம் ஏற்படுத்திக்கிட்டே இருப்பார். அந்த பிரச்சனை, இந்த பிரச்சனை, உறவுகளுக்கு இடையில பிரச்சனை, இது தேவையில்லாத குடும்பத்துக்குள்ள பிரச்சனை, இந்த குடும்பத்தில் கணவன் மனைவி பிரச்சனை, பிரிவினை, கோர்ட்டு கேஸ்னு இப்படி ஆல்ரெடி 2 வருஷமா அப்படிதான் ஓடிட்டு இருக்கும் கும்பராசினியர்களுக்கு வண்டி. இப்போ அது கொஞ்சம் பிரச்சனையின் அளவு கூடுதலாகும். ஆக அன்பு நண்பர்களே, எந்த நிலையிலும் கணவன் மனைவிக்கு இடையில கருத்து வேறுபாடுகள் வரும்போது கொஞ்சம் புரிஞ்சுக்குங்க. இதை கூட புரிஞ்சுக்கலன்னா கல்யாணம் பண்ணி நீங்கள் வாழ்ந்து என்ன பிரயோஜனம்? நேரம் சரி கிடையாது, கணவர் எப்படி பேசினாலும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், நேரம் சரி கிடையாது, மனைவி கொஞ்சம் முன்ன பின்ன நடந்துக்கிட்டாலும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு நீங்கள் விட்டுட்டு போகணும். புரிதல்ல, அது அவசியம் குடும்ப வாழ்க்கையில். First point. ரெண்டாவது, இந்த காலகட்டம் தேவையில்லாமல் இந்த ஜவாப் ஜாமீன் போட்டு யாருக்கும் பணம் வாங்கி தர்றது, இல்லை நீங்களே தேவையில்லாமல் பணத்தை வாங்கி செலவு பண்ணுறது, கடனை வாங்கி, இந்த மாதிரி பொருளாதார ரீதியாக கொடுக்கல் வாங்கல், இல்லை நீங்கள் யாரையாவது நம்பி பணத்தை கொடுக்கறது, இந்த மாதிரியான சேட்டைகள்லாம் வேண்டாம். பண விஷயங்கள்ல கொஞ்சம் கராராக இருந்துங்க. வாங்கவும் செய்யாதீங்க, கொடுக்கவும் செய்யாதீங்க. கொடுத்தீங்க இல்லை வாங்கினீங்கன்னா அதனால சங்கடங்கள் ஏற்படும். உறவுகளுக்கு இடையில இதை வாங்கிட்டீங்கன்னா உறவுகளையும் தொந்தரவு ஏற்படுத்திடும்.
அதனால் அதை கொஞ்சம் பார்த்துருக்கணும் அப்படிங்கிறது அவசியமான ஒரு அமைப்பு. அதனை அடுத்த அமைப்பாக வீண் பேச்சு. இந்த மாதிரி என்னங்க, ராசிக்கு 2ஆம் இடத்துல சனி வருகின்ற பொழுது, அதாவது பாத சனி அமைப்புகளில் வருகின்ற பொழுது அதற்கு வாக்கு சனி அப்படின்னு ஒரு பேர் உண்டுங்க. அந்த மாதிரியான ஒரு அமைப்புகளுக்குள்ள வருகின்ற பொழுது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, வீண் பேச்சு வார்த்தைகளால், தேவையில்லாத வாக்குறுதிகளால், தேவையில்லாத வார்த்தைகளால் உங்கள் பேரை நீங்கள் கெடுத்துக்குவீங்க, இல்லை உங்கள் சூழலை நீங்களாக கெடுத்துக்குவீங்க. அப்போ நான் சொல்கிறது என்னங்க, இப்போ நான் பேசுகிறேன்னு இல்லைங்க தொண தொணன்னு, அந்த மாதிரி பேசாமல் நிதானமாக இருங்க. யார் என்ன சொல்கிறாங்கன்னு காது கொடுத்து கேளுங்க. அதான் பிரச்சனையே. அவங்க சொல்கிறதுக்கு முன்னாடி நீங்களே தபடபடபடன்னு எதையாவது ஒன்று பேசி விட்டுருவீங்க. அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. அதனால் கூடுமானம் வரையிலும் எதை செய்தாலும் கொஞ்சம் நிதானிச்சு இருக்கணும், விட்டு கொடுத்து போகணும், அட்ஜஸ்ட் பண்ணி போகணும், ஓவராக பேசிடக்கூடாது, வார்த்தைகளை படபடன்னு விட்டுறக்கூடாது, அதுக்கப்புறம் மீண்டும் அள்ள முடியாதுங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடுங்க. அது ரொம்ப எதுக்குங்க இது நாவடக்கம்னு சொல்லிட்டு போனால் நாங்கள் புரிஞ்சிக்க மாட்டோமா? இழுத்து பேசினா தான் நீங்கள் உணர்வீங்க. அதற்காக தான் இந்த பதிவு. வீடியோ வேறு கொஞ்சம் பேசணும்ல, அதுக்காக தான். அதனால் அன்பு நண்பர்களே கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, பேச்சுவார்த்தைகளை அதை பார்த்துக்கிடுங்க. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, உங்கள் குடும்ப உறவுகளில் சிலருக்கு உடல்நல தொந்தரவுகளை ஏற்படுத்தும் குடும்ப உறுப்பினர்களுக்கு. ஆக அதனால் மருத்துவ செலவுகளை ஏற்படுத்துறது மாதிரியான ஒரு அமைப்புடைய காலகட்டம். ஜென்ம ராசியிலிருந்து சனி விலகிறது, அந்த ப்ரெஷர் குறையுங்க, கொஞ்சம் ஓட்டம் நிதானமாகுங்க. அதை தானே தவிர வேறு அமைப்புகள் எதுலேயும் பெரிய ஏற்றத்தை கும்பராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வெளிப்படையாக நான் சொல்ல முடியாது. படிக்கிற பிள்ளைகளுக்கு படிப்பில் மந்தமாவாங்க, பருவ வயது பிள்ளைகளுக்கு தேவையில்லாத விஷயங்களை தலையிட்டு தேவையில்லாத பிரச்சனைகளை சிக்குவாங்க. ஏன்னா ஜென்ம ராசிக்குள்ளே சனி போய்கிட்டு இருக்கு. அதனால் உங்களுக்கு சுருக்கமாக சொல்லணும்னா வேலை, தொழில், பொருளாதாரம், ஆரோக்கியம், குடும்ப வாழ்க்கை, தனிப்பட்ட ஒழுக்க நடவடிக்கைகள், இந்த ஃப்ரெண்ட்ஷிப்பு, இந்த சொத்து விஷயங்கள், இதுக்கு மேலே வேறு ஏதாவது இருக்காங்க அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. வேறு எதுவும் இல்லை, எல்லாவற்றிலும் கொஞ்சம் நிதானமாக இருந்துங்க, நிதானமாக தான் இருக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமானது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடுங்க. ஆக பரிகாரம் அப்படிங்கிறது மிக மிக நிதானமாக இருப்பது தலை சிறந்த பரிகாரம். அதை தவிர இறைவன் கால பைரவ பெருமானை வழிபாடு செய்வது மிக மிக சிறந்த பரிகாரம். நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.